வானவர் உய்ய வேண்டி மறிகடல் நஞ்சை உண்டீர் தானவர் புறங்கள் வேவ மூவரை தவிர்த்தாட்கொண்டீர் நான் மறை சிறுவர்க்காக காலனை காய்ந்து நட்டீர் யான் மிகை உமக்கு இன்று காணால் என் செய்வீர் போதாது என்றார். போகலன்னு முடிவு பண்ணிட்டார். போதாதுன்னு எப்படி எனக்காக நீங்கள் எப்படி போக முடியும்? உங்களோட தொடர்புலாம் வேற, நீங்கள் பெரிய ஆளோட தான் நினச்சுவீங்க.
மார்க்கண்டேயருக்காக
பிஎம்டபிள்யூ வந்து இறங்கினா உனக்கு பிடிக்கும், நான் சாதாரண சைக்கிளில் வரவன் தானே, உனக்கு எப்படி பிடிக்கும் அப்படின்னு நம்ம ஃப்ரெண்டை பார்த்து பேசுறது இல்லையா? ஒரு கோடி ரூபா பணம் பேங்க்கில் பேலன்ஸ் இருந்தானா உனக்கு பிடிக்கும், உன்னை தேவையான இடத்துலாம் கூட்டு போனால் உனக்கு பிடிக்கும். நான் என்ன பண்ணுவேன், நான் ஏதோ உன்னை எதிர்பார்த்துட்டு இருக்கேன், அதனால என்ன ஒரு ஃப்ரெண்டாக நீ மதிப்பியா அப்படின்னா ஃப்ரெண்டுக்குள்ளே பேசிக்கிறது இல்லையா? அதே தான் சொல்கிறார் இல்லையா?
தேவர் தேவருக்காக நஞ்சு உண்டேங்க.
தேவர்களுக்காக நஞ்ச உண்ட,
ஆ
தேவர்கள் பெரிய ஆள், அதனால உண்டா.
வானவர்களுக்காக.
தானவர் புறங்கள் வேவு மூவரை தவிர்த்தாட்கொண்டீர்.
ஆ
அந்த மூவர் யாரு? தாவணர் தானவர்னா அசுரர்கள்.
அசுரர்
அசுரர்கள் வேவறதுக்காக மூணு பேரை உள்ள அங்கே எரியாமல் பார்த்துக்கிட்ட, ஏன்னா அவங்களாம் உண்மையாக ஒன்று கும்பிட்டாங்க. மூவார் மூவார் புறங்கள் எரித்தன்று மூவர்க்கருள் செய்தார் அப்படின்னு மூணு பேரை அங்கே சுதமதி, சுதகீர்த்தி, சுனீலன் அப்படின்னு மூணு பேருக்கு பேர்.
வேற மூவர் கரன்சி
அந்த மூணு பேருக்கும் சுதமதி, சுதகீர்த்தி,
சுதமதி சுதகீர்த்தி
சுதமதி, சுதகீர்த்தி, சு சுனீலன் நினைக்கிறேன். இந்த மூணு பேர் இந்த மூணு பேரும் உள்ள சிவபூஜை பண்ணி கொடுத்துருந்தாங்க விடாம. அந்த மூணு பேரையும் விட்டுட்டு முப்பரத்தை எரிச்சார் சாமி. அதை சொல்லுகிறார், தானவர் புறங்கள் வேவ மூவரை தவிர்த்து ஆட்கொண்டீர் நான் மறை சிறுவர்க்காக காலனை காய்ந்து நட்டீர். நீ ஒன்றும் யாருக்காக ஃபேவர் பண்ணாத ஆள் கிடையாது.
மார்க்கண்டேயர் மார்க்கண்டேயர்
மார்க்கண்டேயருக்காக யமனையே கொன்னி இல்லை, யாராவது யமனை கொள்வாங்களா உலகத்தில்? யமன் தான் உலகத்தில் எல்லாரையும் கொள்வான்னு கேள்விப்பட்டிருக்கோம். நீ யமனையே கொண்டிருக்க, அது செய்யாத காரியம், யாருக்கும் அரிய காரியத்தை மார்க்கண்டேயருக்காக செஞ்ச.
இப்படி சொல்லி கேட்கலாம் நம்ம.
ஒரு இடத்துல ஒரு ரூம் ஃபுல்லாக எரியுது, அது உள்ள மூணு பேர் மட்டும் எரிய மாட்டாங்க. இங்கே எதாவது நடக்குமா?
நடக்கும்.
நீ நடத்திருக்க, யா உனக்கு வேணுங்கிறதுக்காக செஞ்ச.
எட்டு எட்டு இந்திரியம் வேலை செய்யும்.
தேவர்களுக்காக, ஆமாம், தேவர்களுக்காக அமுதத்தை சாப்பிட தேவர்களுக்காக நீ விஷத்தை சாப்பிட்ட. அப்போ அவங்கெல்லாம் உனக்கு முக்கியமானவங்களாக இருக்காங்க, நான் உனக்கு முக்கியம் இல்லைன்னு தெரிகிறது. இதெல்லாம் தெரிகிறது. ஏன் போதாது என் செய்வீன் யான் மிகை உமக்கு. இப்போ நான் உனக்கு தேவையில்லாத ஆள் தானப்பா. ஆமாம் தானே? உனக்கு முக்கியமான ஆட்கள் மார்க்கண்டேயர், இந்த திரிபுரத்தில் இருந்த முப்புற அசுர பூஜை பண்ணவங்க, தேவர்கள்லாம் உனக்கு தேவையானவங்க. நான் உனக்கு தேவையில்லாத ஆள் தானே, எனக்காக நீ போகணும்னு அவசியம் இல்லை தான். போதாது அப்புறம் என்ன செய்வீங்க? போக மாட்டேன் தான். போகாமல் இருக்கிறது தப்பு இல்லை, நீ போகாமல் இருக்கிறது தப்பு இல்லைங்கிறார் சாமி. போதாது என் செய்வீர் என்றார். ஆவதே செய்தீர். ஆமாம் சரி, நீ கரெக்டாக தான் செஞ்சிருக்க, தப்பா ஒன்றும் செய்யலை. இவர் போனது உண்மை, ஆனால் அவர் சொன்ன பதில் அடிப்படையில் இவர் போகலைன்னு இவர் முடிவு பண்ணிட்டார். இப்போ வேற பதிலே ஒன்று எப்படி போய் இப்படி வந்து நீ எப்படி
எதுல மேல அவங்க மேல நம்பிக்கை இருக்கு.
சாமி போயிட்டு அவங்க
ஆவதே செய்தீர் இன்று என் அடிமை நீர் வேண்டாவிட்டால் பாவியேன் தன்னை என்று வழியே ஆட்கொண்ட பற்று என். அப்புறம் ஏன் என்னை வந்து கல்யாணத்தை நிறுத்து அடிமையாக கொண்ட? நான் பாட்டுக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நான் பாட்டுக்கு நானும் ஒரு ஆளாக உலகத்தில் வாழ்ந்துட்டு போயிருந்திருப்பேன்ல. சரியான கேள்வி தானே இது. எனக்கு வந்து உன்னை நான் தலைவனாக ஏற்றுக்கொள்கிறேன், என்னை நீ அடிமையாக ஏற்றுக்கொள்கிறாய், எனக்கு தேவையானதெல்லாம் நீ செய்கின்றாய் அப்படின்னு ஒத்துக்கிட்டு பரஸ்பரமாக நாம் செஞ்ச விஷயத்தில் பேசிக்கொண்ட விஷயத்தின் அடிப்படையில் தானே நாம் ஒருத்த ஒருத்தவங்க அடிமை ஆண்டானா ஆகிக்கொண்டோம். நான் உன்னை கும்பிடுறதுல ஏதாவது தப்பு இருக்கா? பாட்டு பாடுறோம், சரியாக பாடுறோம், வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன், இப்போ கூட சரணாகதியாக உன்னை தான் அடைஞ்சிருக்கேன். ஆனால் நீ எனக்கு அடிமையாக கொண்டு ஏதாச்சும் எனக்காக உபகாரத்தை பண்ணியிருக்கியா? உபகாரத்தை பண்ணவில்லை என்பது தெரிகிறதுன்னு. ஆவதே செய்தீர், சரியாக தான் செஞ்சிருக்கீங்க. ஏன்னா நீ செய்கிற தப்பு இல்லை. ஏன்னா உங்களுக்கு நான் அடிமை தேவையில்லையே, என்னுடைய அடிமை தேவையில்லையே. அப்போ நான் தேவையில்லாதவனாக இருக்கும் பொழுது என்னை எதற்காக மனப்பந்தலில் வந்து தடுத்தாட்கொண்டாய்? ஆனால் உடனே அங்கே போயிறார் அவர். ஆனால் உடனே ஏன் மனப்பந்தலில் கிழவனை வந்து தடுத்த, அது ஏன் தடுத்த?
நானா உன்னாண்ட வந்தேன், நீ தானே வந்து கூப்பிட்டு வந்த.
எதுக்கு நீ கல்யாணம் பண்ணன்ற மாதிரி கேக்குறாரு.
அது மட்டும் இல்லை, நீ தானே என்ன ஆரம்பிச்சு, இல்லைன்னா பேசாம விட்டுருப்பன்ல. ஆவதே செய்தீர் இன்று என் அடிமை நீர் வேண்டாவிட்டால், இப்ப வேணாம்னு நினைக்கிற, அப்புறம் ஏன் அப்பா ஆட்கொண்ட இல்லையா? உலகத்துல மனிதர்கள் அப்படி இருப்பாங்க, இப்ப வேணும்னு நினைப்பாங்க, அப்ப வேணுங்கிறப்ப நல்லாத்தையும் எல்லாத்தையும் பரஸ்பரம் எல்லாமே உனக்காக எல்லாத்தையும் செய்வேன், உனக்காக வானத்தை வெள்ளா வளைப்பான், அப்படி இப்படி எல்லாம் பேசுவாங்க. இப்போ உங்களுக்கு தேவை தீர்ந்த உடனே என்னன்னே கண்டுக்க மாட்டான், வேணான்னு விட்டுருவான். ஆனால் கடவுள் அப்படி இருக்கலாமா? இருக்கக்கூடாது இல்லையா? அது சொல்லுகிறார். பாவி ஏன் தன்னை என்று வழியே ஆட்கொண்ட பற்றி என் நோவும் என் அழிவும் கண்டீர். தெரியாம இல்லை, உனக்கு எல்லாமே தெரிகிறது. நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன், வருத்தப்படுறேன், நோய் என்னங்கிறது தெரிகிறது. நோவும் என் அழிவும் கண்டீர் நுடங்கிடை அவள் வாழ் என்று மேவுதல் செய்யீராகில் விடும் உயிர் என தாழ்ந்தா விழுந்தார். இப்போ எனக்காக போய் பறவையை பார்த்து பேசலைன்னா எனக்கு இருக்க ஒரே வழி என்னது?
உயிர் விட்டேன்.
உயிரை விட்டுறது தான், வேற வழி கிடையாதுன்னு சொல்லி கடைசி அஸ்திரத்தை பிரம்மாஸ்திரத்தை எடுத்துட்டார். நம்ம எல்லாம் அதானே இருப்போம் கடைசியில்
சாமிகிட்ட எல்லாருமே தற்கொலையை காட்டி தான் மிரட்டிக்கிறாங்க.
மற்ற
சூசைடு எதனா ஒன்று பண்ணலைன்னா சூசைட் பண்ணிப்பேன்.
அடுத்த அதுதான் இல்லையா? அதனால் இப்போ நமக்கெல்லாம் முடியாது, ஒர்க் அவுட் ஆகாது. சரி போ, அடுத்த வீரோட பார்த்துக்கிறேன்றார் சாமி. You will meet in next ஜென்மம்ன்றார் சாமி.
நாய் இருக்கும்போது கத்தி தான் கிடைக்காது, அப்போ டக்குன்னு கிடைக்குது. எப்படி கிடைக்கும்? டக்குன்னு கிடைக்கும்.
அதனால நாயன்மார்லாம் ஏதோ தற்கொலை பண்ணிக்கிட்டு சாமி மிரட்டினாங்க அப்படி அதை நாம அந்த ஆயத்தை எடுத்துன்னு வச்சுங்க, நல்லா வெட்டிக்கோ, நல்லா வெட்டிக்கோ, போன ஜென்மத்திலையும் இப்படி தான் வெட்டிக்கிட்டேன், அதுக்கு முதலையும் இப்படி தான் வெட்டிக்கிட்டேன்.
அடுத்த ஜென்மத்துல பார்க்கலாம்.
வெட்டி வெட்டிட்டு வந்து வந்து
ஒன்றும் அவசரம் இல்லை அப்படின்றார் சாமி நம்மளை பார்த்து. ஏன்னா இரவாத்தாளம் ஒன்று இல்லைன்றார்ல கபலை ஞானப்பிரகாச மாலையில், பிறவாத ஜென்மம் ஒன்று இல்லை, இரவாத தானம் ஒன்று இல்லைன்னார் இல்லையா? அவ்வளோத்தையும் நம்ம அடைஞ்சாச்சு. அதே போல் இப்போ நம்ம சாமிகிட்ட அந்த பாயிண்ட் நம்மகிட்ட ஒர்க் அவுட் ஆகாது. ஆனால் வீட்டில் ஒர்க் அவுட் ஆகும். அம்மாட்ட டூர் போகணும் ஸ்கூல்லனா விட மாட்டாங்க முதல்ல. உடனே வீட்டில் கதை சாத்திக்கிட்டு ரெண்டு நாள் சாப்பிடாம இருப்போம், மூணு நாள் சாப்பிடாம இருப்போம், என்ன செத்துருவான்னு மிரட்டுவோம். கல்யாணத்துக்கு எடுக்கிற ஆயுதம் அதுதான். விரும்பினவங்க கல்யாணம் பண்ணி எடுத்தா எடுத்துக்கிற ஆயுதம் என்னது? சாவு தான். உடனே வேறு வழி இல்லை, ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்கிறத விட நமக்கு என்ன இருக்குது, கௌரவம் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க இல்லையா? இதெல்லாம் வாழ்க்கையில் நடக்கிறது. அதுபோல் சாமிகிட்ட என்ன பண்ணுறாரு இவர்? மேவுதல் செய்யீராகில் விடும் உயிர் என்று வீழ்ந்தார் என்று சொல்லி அழுதார். தம்பிரான் அதனை கண்டு தெரியாது, அவருடைய துக்கத்தை பொறுத்து கொள்ள முடியவில்லை சாமியால. தளர்ந்து வீழ்ந்த நம்பியை அருளால் நோக்கி. ஏன் அவர் இப்போ மட்டும் வருத்தப்படுறார் சாமி? தளர்ந்து விழுந்த நம்பி அருளால் நோக்கிறார். ஏன்னா அவர் நம்புறது பறவை கிட்ட போகணுங்கிறது வேட்கையா இருந்தாலும் பறவை கிட்ட போவதற்கு ஒரு பயன்படுத்திய ஆயுதம் எது? சாமியை, கருவி. அந்த கருவியாகிய சுவாமியை நம்ம ஏமாற்றி விட்டாரேங்கிற அந்த ஏமாற்றம் ரொம்ப தாங்க முடியாததாக இருக்கு. அதனால தளர்ந்து வீழ்ந்த நம்பியை அருளால் நோக்கி, சரி சரி நம்பி வருத்தப்படாத, நான் வேணா இன்னொருத்தர போயிட்டு வரட்டுமா அப்படிங்கிற ரெண்டாவது தர.
இது முன்னாடி
உனக்காக தான்ப்பா ரெண்டாவது தடவை போறேன் அப்படிங்கிறாரு.
நாம் இன்னம் அவள்பால் போய் அக்கொம்பினை இப்போதே நீ குறுகுமாறு கூறுகின்றோம் வெம்புரு துயர் நீங்கு என்றார். வினையலாம் விளைக்க வல்லார். சேக்கிழார் எல்லாத்துக்கும் காரணம் இவர் தான்.
வினையெல்லாம்
இல்லை, வினையெல்லாம் விளைக்க வல்லார், எல்லாத்துக்கும் காரணம் யாரு? சாமிதான்.
அவருக்கு
அவரு ராம் முழுக்க அழைச்சிருக்காருங்க. இங்கேருந்து போய் திருப்பி வந்து திருப்பி இங்கேருந்து போய் வெம்புரு துயர் நீங்கு என்றார். தம்பிரான் அதனை கண்டு தெரியாது தளர்ந்து விழுந்த நம்பியை அருளால் நோக்கி நாம் இன்னும் அவள்பால் போய் திரும்பவும் போறேன் ஒரு தடவை, இன்னும் ஒரு தடவை என்ன
வினை விதைத்தவன் தானே வினை அறுக்க முடியும்.
கொம்பினை இப்போதே கூறி இப்போதே நீ குறுகுமாறு கூறுகின்றோம். இப்போவே சேர்த்து வச்சிடுறேன், கவலைப்படாத சொல்றேன். அதுக்கு இந்த மாதிரி பேசுறேன். முன்னாடி பேசுனது என்னங்கிற இப்போ சொல்லலை சாமிக்கிட்ட, தெரிஞ்சிட பின்னாடி தெரிஞ்சிட போது போனால் தெரியாத அம்மா சொல்ல மாட்டாங்களா? முன்னாடி சாமி தான் வந்தார், நீ ஏன் ஒத்துக்கல பறவை நீ கேட்கும்போது முன்னாடி சாமியா வந்தார் இல்லையா குருக்கள்லாம் வந்தார் அப்படின்னாங்க தெரிஞ்சு போடாதப்போ என்ன ஊழல்னு.
என்ன எப்படி இருக்கும் சுந்தரர்
இல்லவே
அதனால் அப்போ நீ குறுகுமா கூறுகின்றோம் வெம்புரு துயர் நீங்கு என்றார் வினையலாம் விளைக்க வல்லார். மயங்கிய நண்பர் உய்ய வாக்கனும் மதுர வாய்மை நயங்கிலர் அமுதம் நல்க நாவலூர் மன்னர் தாமும் ஒயங்கிய கலக்கம் நீங்கி உம் அடி தொழும்பனேனை பயங்கெடுத்து இவ்வாறு அன்றோ பணிகொள்வது என்று போற்ற. சாமிகிட்ட சொல்றார், ஆ இப்போதான் சரியா நீ வேலை செய்கிற, இப்போதான் நீ கடவுளாக சரியா இருக்க, இப்போதான் நீ சரியா சாமியாக இருக்கேங்கிறார் சாமியை பார்த்து. இவ்வளோ நீ சாமியாக நடந்துக்கல, இப்போதான் சரியாக சாமியாக நடந்து கொள்ளுகிறாய். உன் அடியானை இப்படியெல்லாம் நீ பணி கொள்ள வேண்டும், கேட்டதெல்லாம் செஞ்சு கொடுத்தெல்லாம் பணி கொள்ள வேண்டும். உம் அடி தொழும்பனேனை பயங்கெடுத்து இவ்வாறென்றோ பணி கொள்வது இல்லையா, இப்படிலாம் எனக்கு சம்பளத்தை கொடுத்து நீ வேலையை வாங்கிக்கணும் அப்படிங்கிறார். பணி கொள்ளணும் எப்படி, இப்படி எனக்கு வேலை கொடுக்கணும். இந்த வேலையை இவர் டிமாண்ட் பண்ணி சொல்றார். என்னை பயன் கொடுத்து பயங்கெடுத்து இவ்வாறன்றோ பணி கொள்வது என்று போற்ற மயங்கிய நண்பர் வாக்கனும் மதுரவாய்மை நயங்களர் அமுதம் நல்க இல்லையா. நண்பர் உய்ய வாக்கனா வாக்கால சொல்லுகிறார், நீ கவலைப்படாத நானே போறேன், உனக்காக இன்னொருத்தர் நானே போறேன்னு சொன்னது அந்த மதுரை வாக்க. நயங்களர் அமுதம் நல்க நாவலூர் மன்னர் தாமும் உயங்கிய கலக்கம் நீங்கி, துன்பப்படுத்தியதாகிய அந்த கலக்கம் நீங்கி உம்மடி தொழும்பனேனை பயங்கெடுத்து இவ்வாறன்றோ பணி கொள்வது, இப்படித்தானே செய்யணும். அரே இப்போதான் அழுதாரு, உடனே திரும்பி உடனே ஓகே போறேன்னு உடனே நீ தான்ப்பா கடவுள்கிட்டார் இல்லையா. இப்போ இப்போ கும்பிடலை இது வர்றாரு, நீ உடனே என்ன நான் செத்துற போகிறேன்னாரு. இப்போ திடீர்னு ஓகே நான் போயிட்டு வரேன்னு நீ தான் கடவுள், இப்படி தான் இருக்கணும் சாமினா, இப்படி தான் இருக்கணும் என்ன அடிக்கிறார் உடனே சாமி ஐயா என்று போற்ற அன்பர் மேல் கருணை கூற காண்டவர் மீண்டும் செல்ல பின்பு சென்று இறைஞ்சி நம்பி பேதுரவோடு மீண்டார். சரி நான் திரும்பி போறேன் அப்படின்னு சாமி என்ன பண்றாரு, திரும்ப வந்து சூளத்தை ஊனிட்டு நடக்க ஆரம்பிக்கிறார். கொஞ்ச நேரம் போகும்போது பேசிக்கிட்டே இவரும் போறார். இந்த தடவை கொஞ்சம் கோட்டை விட்டுறாதீங்க சுவாமி, இது கொஞ்சம் நல்லா பேசுங்க, போன தடவை மாதிரி போகாமல் எங்கேயாவது போயிட்டு திரும்பி வந்துடாதீங்க. அதனால் கொஞ்சம் தூரம் கூடவே போகிறாரு. போயிட்டு அதுக்கப்புறம் நீ இங்கே இருப்பா நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறது மாதிரி இருக்க சொன்னார் என்னன்னு தெரியல.
அப்புறம் தான் உன்னைய நம்ப முடியலையே.
அதனால் கொஞ்சம் தூரம் போயிட்டு திரும்ப வந்து உட்காந்துக்கிறார். ஒரு தடவை போய் வர்றது இல்லையா, ஒருத்தர் அனுப்பணும்னா வாசல் வரைக்கும் போயிட்டு வரோம்ல, ஏழு அடி நடந்து சென்று அனுப்பணும் அப்படின்னு இருக்குது. இதை நீங்கள் நம்முடைய திருக்குறிப்பு திருநீலகண்ட குயவநாயனார் புராணத்தில் பார்க்கலாம். அடியார்கள் வந்தோம்னா போய் அழைச்சிட்டு போகும்போது திரும்ப கொண்டு போய் விட்டுட்டு வரணும் வாசல் வரைக்கும் அப்படின்னு. அது அங்கே பார்ப்போம். அதே போல் தான் இங்கேயும் சாமியை கூட போகிறார். அதனால் அன்பர் மேல் கருணை கூற ஆண்டவர் மீண்டும் செல்ல பின்பு சென்று இறைஞ்சி கூடவே கொஞ்சம் போய் பேதுறவோடு மீண்டார். முன்புடன் போதாதாரும் முறைமையில் சேவித்தேக. இப்ப கூட்டம் என்ன அதிகமாகி போச்சு. ஏன் முன்னாடி போகாம கொஞ்சம் பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க, இங்கே இருங்கப்பா நான் போயிட்டு வந்து பாருங்க, அவங்கெல்லாம் சேர்த்துக்கிட்டார். தேவர்கள் கூட்டம் கொஞ்சம் பேர் போகாம இருந்தாங்க பாருங்க, அவங்கெல்லாம் கூட சேர்த்துக்கிட்டார். ஏன்னா இப்போ ஒரிஜினாலிட்டியா போக போறார், சிவபெருமானாகவே போக போறார். அதுக்காக முன்பு உடன் போதாதாரும் முறைமையில் சேவித்து ஏக பொன்புரி சடையார் மாதர் புனித மாளிகையில் சென்றார். பொன்புரி சடையாராகிய சடைக்கோலத்தோடவே சிவபெருமானாகவே நீலகண்ட ருத்ர பெருமானாகவே அவர் போகிறார், மாளிகையில் சென்றார். அப்போ மதினுதல் பறவையார் தாம் மறையவர் போன பின்பு, அம்மா நினைச்சு பாருங்க, கதவு சாத்திட்டாங்கல்ல, அப்ப அங்க நடக்குதுங்கிறார். காட்சி மாறி மாறி போயிட்டு இருக்கு. அங்க போனார், அப்புறம் இங்கே வந்து சாமி என்ன சொன்னார். இப்போ சாமி இங்கேருந்து புறப்படும் போது பரவணாச்சரோட நினப்பு அங்கே என்னவா இருக்கு, சம்திங் பேட். இவர் இந்த குருக்கள் வாசல் நின்றுட்டு இருக்கும்போது நிறைய கூட்ட கூட்டமாக பின்னாடி யார் நிற்கிற மாதிரி தெரிஞ்சது, யாரா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்க்குறார். பார்த்தா அங்கே நந்தியம்பெருமான் மாதிரி ஒரு ஆள் தெரிஞ்சார். ஏன்னா பேசிக்கிட்டு இருக்கிற கூட்டம் இந்த ஒரு வேகத்தில் குருக்களை பார்த்து பேசிக்கிட்டு இருந்தாங்களே தவிர்த்து கூட அங்கங்கே நின்றுக்கிட்டு இருந்ததெல்லாம் தெரியல, பார்க்கல. சாமி விட்டுட்டு போன சயின்ஸ்னால அவங்களுக்கு இப்போ மனசுக்குள்ளே தோண ஆரம்பிக்குது, வந்துட்டு போனது குருக்கள் மாதிரி தெரியலையே, என்னவா இருக்கும்னு அந்த காட்சிகளை திரும்பி ரீவைண்ட் பண்ணி பார்த்தாக்க தேவர்கள் என்னதும் மறையவர்கள் என்னதும் வேதியர்கள் என்னதும் வேதங்கள் என்னதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ சயின்ஸாக தெரிய ஆரம்பிக்குது போல் இருக்கு. சொல்லுகிறார், மதினுதல் பறவையார்தாம் மறையவர் போன பின்பு முதிர்மறை முனியாய் வந்தார். அருளுடை முதல்வராகும் அதிசயம் பலவும் தோன்ற. அதிசயம் பலவும் தோன்றனா விதவிதமான சயின்ஸ் குறியீடுகள், அல்லது அவர் இருக்கு பிரத்யட்சமாக சாமி இருக்கும் பொழுது அங்கே ஏற்பட்ட அனுபவங்கள், சைடில் என்னென்ன நடந்திருக்கலாம். ஏன்னா கூட அவ்வளோ பேர் கூட்டத்தில் கூட்டம் வந்தார், முப்பத்தி முக்கோடி தேவர்கள் வந்தாங்க, பதினெட்டு கணம் வந்துச்சு, எல்லாரும் அங்கங்கே நின்றுட்டு இருக்காங்க. அதெல்லாம் இவங்க கண்ணுக்கு தெரியல, தெரிஞ்சும் தெரியல. இப்போ அந்த காட்சி ரீவைண்ட் பண்ணும்போது சாமி எல்லாத்தையும் காட்டுறார். அதனால இவங்க ஐயோ தப்பு பண்ணிட்டோம் போல் இருக்கே நம்ம அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ண வச்சுட்டார். இப்போவே போகும்போதே வேலையை ஆரம்பிச்சு விட்டார்.
பண்ணிட்டு தானே போறாங்க, வேலையை
இப்போ போய் நின்னா போதும், இப்போ ஓகே ஆகிடும் இல்லையா? அது சொல்லுகிறார். அதிசயம் பலவும் தோன்ற அறிவுற்றே அஞ்சி கெட்டேன் எதிர்மொழி எம்பிரான் முன் என் செய்ய மறுத்தேன் என்பார். சுவாமி வந்து சொல்லும் பொழுது எம்பிரானுக்கு முன்னாடி நான் மறுத்து விட்டேனே, பெருமான் வந்து என் திருவாசப்படியில் வாசப்படியில் நிற்கும் பொழுது கூட சுவாமியை மதிக்காம திருப்பி அனுப்பிவிட்டனே என்கின்ற எண்ணமெல்லாம் வந்துருச்சு அம்மா போவே. ஏன்னா வந்தது சாமி தான் தெரிஞ்சு போச்சு இல்லையா? அந்த கோலத்தில் வந்தது சுவாமிங்கிறத ஏதோ ஒரு குறியீடுகளால் கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன குறியீடுங்கிறத இங்கே விரித்து சொல்லலை சேக்கிழார் சாமி, நம்மளே வச்சுக்க வேண்டியதுதான். என்ன
கூட்டமா வச்சு அவங்க கெஸ் பண்ணாங்க.
ஆமாம், ஏன்னா காட்சியை ரீவைண்ட் பண்ணி பார்த்துருப்பாங்கல்ல, குருக்கள் மட்டும் தான் இருந்திருப்பாங்க. குருக்கள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சைடில் நிற்கிறதுலாம் கணக்கில் காட்சி இருந்திருக்காது.
இருக்கலாம்.
அப்படி ஒரு வேளை க பார்வை அங்கே போயிட்டு இருந்தாலும் கோவத்தில் அந்த விஷயங்கள்லாம் கண்ணுக்கு ஏறி இருந்திருக்காது. அப்புறம் யோசிச்சு பார்க்கும்போது கூட ஒரு காளமாடு நின்ன மாதிரி தெரிஞ்சது இல்லை, அது என்ன, ஓ அதான் ரிஷபாகனம் போல இருக்குது அப்படிலாம் எண்ணி பார்க்கறது தான். நந்தியம்பெருமான், சப்த ரிஷிகள் இவங்களாம் நின்னதெல்லாம் அப்போ தான் யோசிச்சு பார்க்குறாரு.
கருதல் அளவை,
ஓ வந்தது சாமி.
கருதல் அளவை.
ஆமாம், கருதல் அளவை. ஆமாம் கரெக்ட், கருதல் அளவை. அப்படி கெட்டேன் எதிர்மொழி எம்பிரான் முன் என் செய்ய மறுத்தேன் என்பார். புலம்பிட்டு இருக்காங்க அவங்க. கண் துயில் எய்தார் வெய்ய கையறவு எய்தி, கையறவுனா துக்கம், சாமியே மறுத்துட்டோமே அப்படிங்கிற துக்கம். இங்கு இன்று அண்டர்தம் பிரானார் தோழர்க்கு ஆக அர்ச்சிப்பார் கோலம் கொண்டு யான் அணைந்தவரை யான் உள்கொண்டிலேன் பாவியேன் என்று பொன் சுடர் வாயிலே பார்த்து உழையரோடு அழியும் போதில். இப்போ ஏன் இந்த விஷயத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை? யோசிச்சு பார்த்துட்டாங்க அம்மா, வந்தது சாமின்னு தெரிஞ்சு போச்சு, சாமியுடைய வார்த்தையை மறுத்துட்டோங்கிறதையும் யோசிச்சு ரியலைஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் சுந்தரமூர்த்தி சாமி இருக்கிற இடத்துக்கு இறங்கி போயிருக்கலாம் இல்லையா, இறங்கி ஏன் போகலை அது தெரியல காரணம். ஆ நைட்டுக்கு அதனால் போகலாங்கிறீங்களா?
வீட்டில்
என்ன சொல்றாரு பாருங்க. இங்கு இன்று அண்டர்தம் பிரானார் தோழர்க்காக, தேவர்களுக்கெல்லாம் தலைவனாகிய சாமி தம் தோழராகிய சுந்தரருக்காக அர்ச்சிப்பார் கோலம் கொண்டு அணைந்தவர், தன்னை பூசிக்கிறவருடைய கோலத்தை கொண்டு அணைஞ்சார். இப்போ யான் அணைந்தவரை யான் உட்கொண்டிலேன், நான் உள்ள வந்திருக்கு சாமி வந்திருக்காருங்கிற தெரிந்து கொள்ளாம கொண்டிலேன் பாவியேன் என்று ஒன் சுடர் வாயிலே பார்த்து உழையரோடு அழியும் போதில். இப்போ வாசலை பார்த்துட்டு தான் உட்காந்துருக்காங்க. இப்போ வாசலை விட்டு வெளியே போய் போய் சுந்தரமூர்த்தி சாமி இருக்கிற இடத்த பார்க்க போல, ஏன் போல தெரியல நமக்கு. ஒருவேளை அது பெண்மைக்கு இலக்கணம் எல்லாம் நினச்சி இருந்துட்டாங்களோ தெரியல இல்லையா? பெண்மைக்கு இலக்கணங்கள்ல போய் ஓடி பார்க்கறது, இப்போ நாளைக்கு வந்துட போறாருன்னு இருந்திருக்கலாம் இல்லையா? அதனால பாவியேன் என்று ஒன் சுடர் வாயிலே பார்த்து உழையரோடு அழியும் போதில்.